அல்லாஹுவை புகழ்ந்து அவன் தூதர் முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மீதும் அவர்கள் கொண்டு வந்த சத்தியத்தை தூய்மையோடு அதனை பின்பற்றி மரணித்துவிட்ட முஸ்லிம்கள் இறுதி நாள் வரைக்கும் அதே சத்தியத்தை உள தூய்மையுடன் பின்பற்றி மரணிக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் அல்லாஹுடைய சாந்தி உண்டாவதாக. மனித இனத்தை படைத்த அல்லாஹ் அவனுக்கு என ஒரு சுன்னாவை வைத்திருக்கின்றான். சுன்னா என்றால் ஒரு வழிமுறை. இன்று நாம் இறுதி நபியின் உம்மத்தாக இருந்து கொண்டிருக்கின்றோம். மனித இனத்திற்கு அனுப்பப்பட வேண்டிய அத்தனை தூதர்களும் அனுப்பப்பட்டு விட்டார்கள். மிக நீண்ட காலம் கடந்து விட்டதன் பிறகு இறுதி நபியுடைய சமூகமாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். மறுமை நாள் மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த இறுதி தூதருடைய காலத்திலும் கூட 14 நூற்றாண்டுகள் முடிந்துவிட்ட நிலையிலே நாம் இருக்கின்றோம். மறுமை நாளின் பல அடையாளங்களை சொன்னார்கள். வெளிப்படையாக நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதிலே மிக முக்கியமான ஒரு அடையாளத்தை சொன்னார்கள். அந்த அடையாளம் என்னவென்றால், அறிவு குறைந்துவிடும், அறிவீனம் ஆதிக்கம் பெறும் என்று நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அறிவு என்றால் இன்று ஏனைய சமூகங்களை ஒருபுறம் வைத்துவிட்டு எமது சமூகத்தில் உள்ளவர்களுக்கு கூட எது அறிவு, அல்லாஹுடைய பார்வையில் எது கடமையானது என்பதை அறியாத ஒரு கைசேத நிலையிலே இருக்கின்றார்கள். ஒரு முஸ்லிமுக்கு இருக்க வேண்டிய நம்பிக்கைகள் அகீதா என்று சொல்லப்படும் இந்த நூல்களிலே சரியாக சிறப்பாக எழுதிய அறிஞர்கள் அழகாகத்தான் எழுதி வைத்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த சமூகம் அல்லாஹுடைய மிக அழகிய அந்த தீனிலிருந்து மிக தூரம் சென்று கொண்டிருக்கின்றது. காரணம், உண்மையான அந்த அறிவு மிக அதிகமானவர்களிடம் கிடையாது. அறியாமை குடிகொண்டிருக்கின்றது. அதனையும் தாண்டி அறியாமையிலே இருந்து கொண்டு அல்லாஹுடைய தீனில் விரும்புகின்றவர்கள் விரும்பியதில் எல்லாம் கதைக்கின்ற எழுதுகின்ற ஒரு நிலையை நாம் காணுகின்றோம். இது மறுமை நாளின் முக்கிய ஒரு அடையாளமாக நபி அவர்கள் சொன்னார்கள். சரி, இந்த நிலையிலே இவ்வளவு நீண்ட காலம் ஏறக்குறைய மனித சமூகத்தின் வரலாறு முடிந்துவிட்ட இறுதி காலத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இவ்வளவு காலத்திலும் அல்லாஹுடைய சுன்னா என்ன, இந்த சத்தியத்தை கொடுத்து அனுப்பப்படும் ஒவ்வொரு நபிமாரும் அதனை ஏற்றுக்கொண்டவர்கள் அவர்களோடு எப்படி இருந்தார்கள், அதனை நிராகரித்தவர்கள் அவர்களை எவ்வாறு எதிர்கொண்டார்கள் என்ற விடயம். இவ்வாறு இந்த சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் இடையிலான முரண்பாடுகள், ஒன்று மற்றொன்றை தவறாக காண்பது, சத்தியத்தை மறுக்கின்றவர்கள் அதனை எதிர்கொள்ளுகின்ற விதம், இந்த விடயத்தில் அல்லாஹுடைய சுன்னாவை இந்த நீண்ட வரலாற்றில் மிக இலகுவாக நாம் கண்டறிந்து கொள்ளலாம். எனவே இன்று ஒருவன் நேர்வழியிலே எப்படி இருக்க வேண்டும், நேர்வழியில் இருக்க விரும்புகின்றவன் எதிர்கொள்ள வேண்டிய என்னென்ன நிலைகள் வரும் என்பதை அல்லாஹ் எமக்கு படிப்பினையாக நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு தெளிவான வழிகாட்டலாக இவ்வாறு கடந்து போன பல நபிமார்களுடைய வாழ்க்கை சுருக்கத்தை அல் குர்ஆனிலே பதிவு செய்திருக்கின்றான். குர்ஆன் என்பது சுவனத்திற்கு வழிகாட்டக்கூடிய ஒரு வாழ்க்கை முறை, வாழ்க்கை திட்டம். கடந்து போன நபிமார்களுடைய சம்பவம் இதிலே எதற்காக சொல்லப்படுகின்றது என்றால், எமது இலட்சியத்தை அடைந்து கொள்வதற்கான வழிமுறை இதுதான். இந்த வழியில்தான் உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் வாழ்ந்து படைத்தவனுடைய அன்பை பெற்றுக்கொண்டார்கள். எனவே நீங்களும் அந்த வழியில்தான் செல்ல வேண்டும் என்பதுதான் இந்த முழு வரலாற்றின் சுருக்கமாகும். சுவனத்தை நோக்கி நீங்கள் பயணிப்பதென்றால் மிக ஆசையோடும் ஆர்வத்தோடும் நீங்கள் அந்த சுவனத்தை நீங்கள் எதிர்பார்ப்பதென்றால், உங்களுக்கு முன்னர் இதே போன்ற நோக்கத்தோடு வாழ்ந்தவர்கள் இப்படித்தான் பயணித்தார்கள். அவர்களுக்கு முரணாக அல்லது அவர்களது செய்தியை ஏற்க மறுத்தவர்கள் இந்த நல்லடியார்களை இப்படித்தான் எதிர்கொண்டார்கள் என்று அந்த விவரங்களை சொல்லுகின்றான். அந்த வகையில் மிகச் சுருக்கமாக இன்றைய இந்த ஹுத்பாவிலே சாலிஹ் நபி சமூத் என்ற கோத்திரத்திற்கு அனுப்பப்பட்டார்கள். 6-7 வசனங்களிலே அல்லாஹ் இந்த சமூத் நபியிலிருந்து நாம் என்ன பாடம் படிக்க வேண்டும் என்பதை சுருக்கமாக சொல்லுகின்றான். பல நபிமார்களுடைய வரலாற்றை சொல்லியிருக்கின்றான். இந்த சாலிஹ் நபியுடைய வாழ்க்கை சுருக்கம். இன்று இஸ்லாம் என்பது முழு உலகிலும் ஒரு சர்ச்சை பொருளாக மாறியிருப்பதை பார்க்கின்றோம்.
அது இன்று மட்டும் உள்ளதல்ல. முதல் மனிதர் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நபியாக இருந்த அவர்கள், அவர்களுடைய பிள்ளைகளாக தோன்றுகின்றவர்கள் இந்த நேர்வழியிலிருந்து சிறிது சிறிதாக தூரமாகின்றார்கள். இப்படி தூரமாகின்ற போதுதான் மீண்டும் அவர்களை அல்லாஹுடைய பாதையின்பால் கொண்டு வருவதற்கு நபிமார்களையும் ரசூல்மார்களையும் அல்லாஹ் அனுப்புகின்றான். எனவே இப்போது ஒரு உதாரணமாக இந்த அல்லாஹுடைய தீனிலே நடப்பது, அதனை மக்களுக்கு எடுத்துச் சொல்வது. இப்போது ஒட்டுமொத்த மக்களும் இந்த உண்மையை ஏற்றுக்கொள்வார்களா அல்லது மறுக்கக்கூடியவர்கள் இருப்பார்களா என்ற விடயங்களை சுருக்கமான இந்த வரலாற்றில் நாம் தெரிந்து கொள்ள முடியும். வெறும் 6-7, அதாவது 11வது அத்தியாயத்தின் 61வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான், சமூத் கூட்டத்தினருக்கு அவர்களுடைய சகோதரர் சாலிகை நாம் தூதராக அனுப்புகின்றோம். அவர் வந்து என்ன சொல்லுகின்றார்? யா கௌமி இபதுல்லாஹ் மா லக்கும் மின் இலாஹின் கைருஹு. எனது சமூகத்தாரே, அல்லாஹுக்கு அடிபணியுங்கள், அல்லாஹுக்கு அடிபணியுங்கள், அல்லாஹுவை தவிர தகுதியான இலாஹ் எவரும் இல்லை என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். இதுதான் ஒவ்வொரு நபிமாரும் வந்த சொன்ன செய்தி. இஸ்லாம் என்றால் ஒருவித சடங்குகள் என்று மிக அதிகமானவர்கள் எமது சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே முஸ்லிம் என்று சொல்லுகின்ற ஒவ்வொருவரும் உண்மையான இஸ்லாத்தில் தான் இருக்கின்றார்கள் என்று மிக அதிகமானவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இஸ்லாத்தின் சுருக்கம் என்னவென்றால் அல்லாஹுக்கு அடிபணியக்கூடியவர்கள். அல்லாஹ் என்ன சொல்லி இருக்கின்றானோ, தூதர் மூலம் எப்படி நாம் வாழ வேண்டும் என்று முன்மாதிரியாக ஆக்கி எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கின்றானோ, ஒட்டு மொத்தமாக அந்த அடிப்படையில் வாழ்வதுதான் இஸ்லாமாகும். இன்று எமது சமூகம் எமக்கு முன்மாதிரியாக அனுப்பப்பட்ட நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய முன்மாதிரியிலே இருக்கின்றதா? ஒவ்வொரு மனிதனும் சிந்திக்க கடமைப்பட்ட விடயம். சரி, இந்த சாலிஹ் நபி வந்து சொல்லுகின்றார்கள், அல்லாஹுக்கு அடிபணியுங்கள், அவனை தவிர வேறு இலாஹ் உங்களுக்கு கிடையாது. பூமியிலிருந்து உங்களை அவன் படைத்து அதிலே உங்களை வாழச் செய்திருக்கின்றான். எனவே நீங்கள் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுங்கள்.
அவன் பால் நீங்கள் திரும்பி விடுங்கள் என்று அல்லாஹ் இந்த நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள். மனிதன் அல்லாஹுடைய விடயங்களை தெரியாத அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் வந்து சொல்லுகின்றார்கள், ஏற்கனவே செய்த தவறுகளுக்கு அவனிடம் பாவ மன்னிப்பு தேடுங்கள், ஏற்கனவே நீங்கள் நடந்து கொண்டிருந்தது போன்று நடக்காமல் அல்லாஹ்வின் பால் திரும்புங்கள், நிச்சயமாக எனது ரப் மிகவும் நெருக்கமானவனாகவும் உங்களுடைய பிரார்த்தனைகளுக்கு பதில் சொல்லக்கூடியவனாகவும் இருக்கின்றான் என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். இந்த சத்தியத்தை சொன்னபோது அவர்களுடைய சமூகத்தினர் சொன்ன பதில் என்னவென்றால், அவர்கள் இந்த சாலிஹ் நபியை பார்த்து சொல்லுகின்றார்கள், சாலிஹே, இதற்கு முன்னர் நீங்கள் ஒரு நம்பக்கூடிய ஒரு மனிதராகத்தான் இருந்தீர்கள். எங்களுடைய மூதாதையர்கள் எவற்றையெல்லாம் வணங்கினார்களோ வழிபட்டார்களோ அவற்றை விட்டும் எம்மை தடுக்கின்றீர்களா? நிச்சயமாக நீங்கள் எதன்பால் எம்மை அழைக்கின்றீர்களோ அதிலே எங்களுக்கு சந்தேகம் இருக்கின்றது, அது நம்பக்கூடியதாக இல்லை என்று இவர்கள் பதில் சொல்லுகின்றார்கள். இப்போது சாலிஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய பதில், எனது சமூகமே, எனது ரப் எனக்கு தந்த தெளிவான ஆதாரத்திலே தெளிவான அத்தாட்சியிலே நான் இருக்கின்றேன். ஒரு அருட்கொடையாக அவன் அதனை எனக்கு தந்திருக்கின்றான். அந்த அல்லாஹுக்கு நான் மாறு செய்தால் அல்லாஹ்விடமிருந்து என்னை காப்பதற்கு யார்தான் எனக்கு உதவி செய்வார்கள் என்று அந்த நபி அவர்கள் அழகாக தெளிவுபடுத்துகின்றார்கள். அல்லாஹுக்கு மாறு செய்து அவனது பிடியிலே நாம் அகப்படும் போது உங்களால் எனக்கு எந்த நன்மையும் தர முடியாது, மாறாக நஷ்டம்தான் ஏற்படும். ஏனென்றால் பிழையான திசையிலே நீங்கள் அழைக்கின்றீர்கள். இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விடயம் முதலாவது என்னவென்றால், அல்லாஹுடைய இந்த தீனை சொல்லுவதற்கு முன்னர் மனிதர்களுக்கு மத்தியிலே நல்ல ஒரு மனிதனாக நாம் நடக்கும்போது எங்களுக்கு கண்ணியமும் ஒரு தனி அந்தஸ்தும் இருக்கின்றது. அதே நேரத்தில் அல்லாஹுடைய தீனை சொல்லுகின்ற போது எங்களுடைய அந்த நல்ல தன்மைகள் அனைத்தையும் புறக்கணித்துவிட்டு சமூகத்திற்கு நாம் கெடுதி இழைக்கக்கூடியவர்கள் என்பதாகத்தான் பார்க்கின்றார்கள். முக்கியமான விடயம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவுதான் நேர்மையாக, உண்மையாக, சிறப்பாக மனிதர்களுக்கு மத்தியிலே நடந்தாலும் சத்தியத்தை சொல்லுகின்ற ஒரே காரணத்தினால் ஒரு வித்தியாசமான, மனிதர்களுக்கு பொருந்தாத, மனிதர்களுக்கு அவசியம் இல்லாத, மனிதர்களுக்கு தீங்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு திசையிலே செல்வதாக இந்த சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் நினைப்பார்கள். இதுதான் உலக நியதி. இந்த விடயத்தை இந்த நபியுடைய விடயத்திலிருந்து நாம் படித்துக் கொள்ளலாம். அதே நேரம் நேர்வழியில் இருந்த அந்த சாலிஹ் நபி அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள்? தெளிவான சான்றை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கின்றான், இது என்னுடைய கற்பனைகள் அல்ல, அல்லாஹுடைய அருட்கொடையாக எனக்கு இதனை தந்திருக்கின்றான். நீங்கள் இதனை புரிந்து கொள்ளாவிட்டாலும், உங்களுக்கு இதிலே சந்தேகம் இருந்தாலும், என்னை பொறுத்தவரையில் தெளிவான சான்று, அல்லாஹ்விடம் இருந்து வந்த அருள். இந்த சட்டத்திட்டங்களுக்கு முரணாக நான் நடந்தால் அதன்பால் அழைக்கின்ற உங்களால் எனக்கு நஷ்டத்தை தவிர எந்த ஒரு லாபத்தையும் தந்துவிட முடியாது. அல்லாஹ்விடம் என்னை காப்பாற்றுவதற்கு உங்களால் உதவி செய்ய முடியாது என்று உண்மையை தெளிவுபடுத்துகின்றார்கள். எனவே இரண்டு விடயம், சத்தியத்தை கொண்டு வந்த சாலிஹ் நபி அவர்கள் அல்லாஹ் வழங்கி அந்த சத்தியத்திலே உறுதியோடு இருந்தார்கள். தெளிவான சான்று என்பதிலே அவர்கள் கடுகளவும் சந்தேகம் கொள்ளவில்லை. எனவே உண்மையான முஸ்லிம்கள் சத்திய இஸ்லாத்தை ஏற்காதவர்கள் இதிலே சந்தேகம் கொள்கின்றார்கள் என்பதற்காக ஒரு முஸ்லிம் சத்தியத்திலே சந்தேகப்படுவதோ, சத்தியத்தை பின்பற்றுவதிலே தூரமாகிச் செல்வதோ ஒருபோதும் ஒரு உண்மையான ஒரு முஸ்லிம் அந்த முடிவிற்கு அவன் வரமாட்டான். அதே நேரத்தில் இந்த முஸ்லிம் எவ்வளவு சிறப்பாக நல்ல மனிதனாக சமூகத்திலே வாழ்ந்தாலும் சத்தியத்தை சொல்லுகின்ற ஒரே காரணத்தினால் சத்தியத்தை சொல்லக்கூடிய மனிதனை அந்த சத்தியத்தை ஏற்காத மக்கள் சத்தியத்தை சொல்லுகின்ற காரணத்தினால் அவனை பிழையாக பார்ப்பார்கள், பிழையாக விமர்சிப்பார்கள். இந்த இரண்டு உண்மைகளை நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. இப்போது அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான், என்னுடைய சமூகத்தாரே, இதோ ஒரு அத்தாட்சியாக அல்லாஹுடைய ஒரு ஒட்டகம், பெண் ஒட்டகை காணப்படுகின்றது. இது ஒரு அத்தாட்சியாக அல்லாஹ் தந்திருக்கின்றான். எனவே நீங்கள் பெரிதாக எதுவும் செய்ய வேண்டியது கிடையாது. அல்லாஹுடைய பூமியிலே அதுவாக உணவுண்டு அது அலைந்து திரியும், அதனை அப்படியே நீங்கள் விட்டு விடுங்கள், அதற்கு எந்த கெடுதியும் நீங்கள் செய்ய வேண்டாம். அப்படி செய்தால் மிக அவசரமாக அல்லாஹுடைய தண்டனை உங்களை வந்தடையும் என்று அல்லாஹ் ஒவ்வொரு நபிமாருக்கும் கொடுக்கின்ற ஒரு அத்தாட்சியை அல்லாஹ் கொடுக்கின்றான். அதனை மக்களிடம் இந்த நபி அவர்கள் ஒப்புவித்து விடுகின்றார்கள். அல்லாஹுடைய அத்தாட்சிகளாக ஒவ்வொரு நபிமாருக்கும் அவன் ஒரு அத்தாட்சியாக, ஒரு முஅஜிஸாவாக ஒரு விடயத்தை அல்லாஹ் கொடுக்கின்றான். அந்த வகையிலே சாலிஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு ஒட்டகத்தை கொடுத்து இதனை ஒரு சான்றாக அந்த மக்களுக்கு அவர்களுக்கு மத்தியிலே விட்டு விடுகின்றான். எவ்வளவு இலகுவான முறையிலே அந்த மக்களை அல்லாஹ் சோதிக்கின்றான் என்றால், அல்லாஹுடைய ஒட்டகம் இதனை அப்படியே விட்டு விடுங்கள், அதற்கு நீங்கள் தீங்களை வைக்கக்கூடாது, இதுதான் அவர்களுக்குரிய சட்டம். ஆனால் வரம்பு மீறக்கூடிய மனிதன் தனக்கு எந்த விதத்திலும் அவசியம் இல்லை, அந்த மிருகம் அது தானாகவே உண்ணுகின்றது, தானாகவே குடிக்கின்றது, தனக்கு எந்த சிரமமும் இல்லாத அந்த மிருகத்தை வரம்பு மீறக்கூடிய மனிதன் விட்டு வைக்கவில்லை. அந்த சமூகம் அந்த ஒட்டகையை கொலை செய்து விடுகின்றது. இப்போது அந்த நபி அவர்கள் ஏற்கனவே எச்சரித்து விட்டார்கள். இவ்வாறு அல்லாஹ்வுடைய அத்தாட்சியாக வழங்கப்பட்ட ஒட்டகையை அவர்கள் கொன்று விட்டதன் பிறகு இப்போது நபி அவர்கள் அல்லாஹ்விடமிருந்து வருகின்ற செய்தியை எட்டி வைக்கின்றார்கள். தமத்தஉ ஃபீ தாரிக்கும் ஸலாசத்த ஐயாம், இப்போது 3 நாட்கள் நீங்கள் இவ்வாறு வரம்பு மீறி உங்களுக்கு அவசியம் இல்லாத அல்லாஹ் தடை செய்த விடயத்தை நீங்கள் செய்து விட்டீர்கள். எனவே இன்னும் மூன்றே மூன்று நாளைக்கு உங்களுடைய வீட்டில் தாராளமாக நீங்கள் இன்பம் அனுபவியுங்கள். 3 நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு ஏற்கனவே வாக்களிக்கப்பட்டது எந்த சந்தேகமும் இல்லாமல் உங்களை வந்தடையும், அதாவது அல்லாஹுடைய தண்டனை உங்களுக்கு வரும் என்பதை எச்சரிக்கின்றார்கள். இறுதியிலே அந்த சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த சமூத் கோத்திரத்தார்கள் அவர்களை அல்லாஹ் பிடித்துக் கொள்ளுகின்றான். அல்லாஹ் தன்னுடைய கட்டளைப்படி அந்த சமூகத்தை அளிக்கின்றான். சத்தியத்தை ஏற்றுக்கொண்ட மக்களையும் அவர்களுக்கு அதனை பிரச்சாரம் செய்து வழிநடாத்தி கொண்டிருந்த அந்த நபியையும் அல்லாஹ் பாதுகாக்கின்றான். அதனை அடுத்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான். எங்களுடைய தண்டனை வந்தபோது சாலிஹ் நபியையும் அவர்களோடு விசுவாசம் கொண்டவர்களையும் எங்கள் புறமிருந்து கருணையாக அவர்களை நாம் பாதுகாக்கின்றோம், அன்றைய இழிவிலிருந்து அவர்களை பாதுகாக்கின்றோம். அல்லாஹ் மிகவும் சக்தி வாய்ந்தவன், கண்ணியமானவன் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான்.
அதே நேரத்தில் வரம்பு மீறியவர்கள், அதாவது அல்லாஹுடைய ஒட்டகையை எந்த கெடுதியும் செய்ய வேண்டாம் என்று ஏவப்பட்டிருந்த மக்கள் அதனை கொலை செய்து விட்டதன் காரணமாக மிகப்பெரிய ஒரு சப்தம்தான் ஏற்படுகின்றது. ஒரே ஒரு சப்தம் மனிதனுடைய ஓசைகளை செவிமடுக்கக்கூடிய இந்த செவிப்புலன் ஓசையின் அளவு இருக்கின்றது. அந்த ஆக குறைந்த அளவிலே அது இருக்கும் என்றால் அதனையும் மனிதனால் கேட்க முடியாது. ஒரு உச்ச வரம்பு இருக்கின்றது, அதனை தாண்டி விட்டால் மனிதனுடைய செவிப்பாறைகள் வெடித்துவிடும். இவ்வளவு பலவீனமான நிலையில் தான் மனிதன் படைக்கப்பட்டிருக்கின்றான். ஆனால் மனிதன் தனக்கு சக்தி இருக்கும் போது வரம்பு மீறி எந்த தேவையும் இல்லாமல் நல்லது செய்யக்கூடியவர்களையே எதிரிகளாக, தீயவர்களாக, நீயும் எங்களைப் போன்று தவறுதான் செய்ய வேண்டும் என்று வற்புறுத்துகின்ற நிலையைத்தான் எல்லா காலங்களிலும் பார்க்கின்றோம். அந்த வகையிலே அல்லாஹ்வுடைய சோதனையாக அனுப்பப்பட்ட அந்த ஒட்டகம் இவர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அதன் பாட்டிலே விட்டு இருக்கலாம். ஆனால் வரம்பு மீறினார்கள். ஷைத்தானுடைய தூண்டுதலால் தமக்கு அவசியமில்லாத செயலை செய்தார்கள். தானே உண்டு பருகி வாழக்கூடிய அந்த மிருகத்தை இவர்கள் கொலை செய்தார்கள். விளைவு, மூன்றே மூன்று நாட்கள் வீட்டிலே அவர்கள் சுகம் அனுபவித்தார்கள். அதன் பிறகு அல்லாஹுடைய பிடி வருகின்றது. பெரிதாக எதுவும் கிடையாது, ஒரே ஒரு சப்தம். ஃபஅஸ்பஹு ஃபீ தியாரிஹிம் ஜாசிமீன். இந்த சப்தத்தின் காரணமாக தங்களுடைய வீடுகளிலே முழங்காலிலே அப்படியே விழுந்தவர்களாக உயிரிழந்து கிடந்தார்கள். சுனாமி என்ற ஒன்றை நாம் அறிந்திருக்கவில்லை. அது வந்ததன் பிறகுதான் இவ்வளவு கொடூரமானதா என்று நாம் சிந்திக்க ஆரம்பித்தோம். அதற்கு முன்னர் இந்த இலங்கை நாட்டிலே சுனாமி என்று தன்னுடைய கடைக்கு பெயர் கூட வைத்தவர்கள் இருக்கின்றார்கள். சுனாமி என்றால் என்னவென்று தெரியாது. அது வந்து அழிவை ஏற்படுத்தியதன் பிறகு இவ்வளவு அமைதியாக இருக்கின்ற கடல் இப்படியும் கொந்தளிக்குமா என்று சிந்தித்தார்கள். இதே போன்றுதான் எத்தனையோ ஓசைகளை நாம் கேட்கின்றோம். ஆனால் இந்த சமூத் கூட்டத்தினர் அழிக்கப்பட்டது போன்ற ஒரு ஓசையை நாம் கேட்டதில்லை, அவர்களும் கேட்டிருக்கவில்லை. எனவே வரம்பு மீறியதன் காரணமாக அல்லாஹ்வுடைய தண்டனை வந்தபோது அந்த ஒரே ஒரு சப்தத்தில் அத்தனை பேரும் முழங்காலிட்டு அப்படியே கீழே விழுந்து இறந்து விட்டார்கள். அல்லாஹ் சொல்லுகின்றான், கஅல்லம் யக்னவ் ஃபீஹா அலா இன்ன சமூதன் கஃபரு ரப்பஹும் அலா புஅதன் லி சமூத்.
நேற்று அந்த இடத்திலே எந்த ஒரு மனிதனாவது வாழ்ந்தது போன்ற அடையாளமே அங்கிருக்கவில்லை என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அல்லாஹ்வுடைய தண்டனை வரும் என்றால் அது சாதாரணமானதல்ல. எனவே அதாவது அந்த இடத்தில் மனிதர்களே வசிக்காதது போன்று அழித்தொழிக்கப்பட்டார்கள். அல்லாஹ்வுடைய சத்தியத்தை அதிலே உறுதியாக நின்று உண்மையாக அதனை பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தவர்கள், அதனை பின்பற்றியவர்கள், ஏனையவர்களால் கேலி செய்யப்பட்டவர்கள், ஏனையவர்களால் குற்றவாளிகளாக பார்க்கப்பட்டவர்கள், அல்லாஹ்வுடைய பிடி வருகின்ற போது அவர்கள் பாதுகாக்கப்படுகின்றார்கள். எனவே இந்த சுருக்கமான வரலாற்றிலே 11வது அத்தியாயத்தின் 61 முதல் 68 வரை உள்ள இந்த வசனங்களில் அல்லாஹ் மிகச் சிறந்த ஒரு முன்மாதிரியை எங்களுக்கு சொல்லுகின்றான். நாங்கள் நற்பண்புடையவர்களாக இருக்க வேண்டும். அந்த நற்பண்போடு இந்த சத்தியத்தை பிரச்சாரம் செய்ய வேண்டும். சத்தியத்தை சொல்வதற்கு முன்னர் சமூகம் எங்களை அங்கீகரித்திருக்கும். சத்தியத்தை சொல்லுகின்ற போது ஏற்கனவே இருந்த நம்பிக்கை உங்களில் இல்லையே என்று நிச்சயமாக குறை சொல்லும். அது மனிதர்களுடைய அவர்களுடைய பலவீனம். உண்மைகள் கசக்கின்ற அந்த நிலையிலே அவர்கள் சொல்லுகின்ற சில வார்த்தைகள். பொதுவாக எப்போதுமே இந்த தீய செயலை மனிதர்களுக்கு ஷைத்தான் அலங்கரித்து காட்டுகின்றான். எனவே தங்கள் உடலில் தங்களுடைய நாவுகளிலே சக்தி இருக்கும் போது வரம்பு மீறி நடக்கின்றார்கள். அல்லாஹுடைய திருப்தியை பெற்று சுவனம் செல்ல வேண்டும் என்றால் ஒரு மனிதன் என்ன வழிமுறையை கடைபிடிக்க வேண்டும் என்பதற்கு இந்த சாலிஹ் நபியுடைய வரலாற்றில் என்ன எங்களுக்கு படிப்பினை என்றால், பொதுவாக நாங்கள் நற்பண்புகளோடு மனித இனத்திற்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்த உலகத்திற்கே பிரபஞ்சத்திற்கே நலவு பயக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதிலே உறுதியாகவே நாம் இருக்க வேண்டும். அதற்கு அல்லாஹ் இந்த உலகத்தையும் பிரபஞ்சத்தையும் படைத்த அல்லாஹ் தந்த அந்த வாழ்க்கை முறையை இதனை நாமும் பின்பற்றி ஏனையவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். அவர்கள் எம்மை குறை காணுகின்றார்களா? அது அவர்களுடைய அறியாமை. அந்த பிழையான வழிக்கு நாம் ஒருபோதும் சென்றுவிடக்கூடாது. எப்படி சாலிஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்களோ, நீங்கள் அழைக்கின்ற பாதைக்கு படைத்தவனுக்கு முரணாக உங்களோடு சேர்ந்து நானும் வந்தால் நீங்கள் எனக்கு நஷ்டத்தை தான் அதிகரிக்க முடியுமே ஒழிய அல்லாஹ்விடமிருந்து என்னை பாதுகாக்க முடியாது என கூறி அந்த சத்திய தீனிலே உறுதியோடு அவர்கள் இருந்தார்கள். சுருக்கமாக இந்த வரலாறு சொல்லப்பட்டாலும் நீண்ட காலம் பல பிரச்சினைகளை இவர்கள் எதிர்கொண்டிருப்பார்கள். இது முக்கியமான அம்சம். தீனிலே இருக்கின்ற உங்களை நாம் சோதிப்போம் என்று அல்லாஹ் தெளிவாக சொல்லிவிட்டான்.
முஸ்லிம் என்று சொல்லிவிட்டால் நீங்கள் சுவனம் புகுந்து விட முடியுமா என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே கேள்வி கேட்கின்றான். எமது சமூகத்தில் மிக அதிகமானவர்களுக்கு இந்த சட்டம் தெரியாது. எனவே என்ன நினைக்கின்றார்கள்? வெறுமனே சம்பந்தம் இல்லாத பிரார்த்தனைகளை மக்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவற்றை நாவினால் சொல்லிவிட்டால் போதுமானது, எந்த ஒரு சோதனையும் வர மாட்டாது என்ற ஒரு கருத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் அப்படி சொல்லவில்லை. பல்வேறு சிரமங்களிலே அல்லாஹுக்காக உறுதியாக உண்மையாக மரணிக்கும் வரைக்கும் நீங்கள் வாழ்ந்தால் அல்லாஹுடைய உதவி எப்போது வர வேண்டும் என்று அல்லாஹ் விதித்திருக்கின்றானோ அந்த நேரம் வரும், உங்களுக்கு அது வரும். இருந்தாலும் பொறுமையாக நீங்கள் இந்த சத்தியத்தை பின்பற்றி பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்பதையே எங்களுக்கு வழிமுறையாக தந்திருக்கின்றான். எனவே உள தூய்மையோடு இவ்வாறான எமக்கு முன்மாதிரியாக எங்களுக்கு முன்னர் வாழ்ந்துவிட்ட நபிமார்களுடைய அழகிய அந்த வழிமுறையிலே அல்லாஹுடைய சுன்னா எப்படி இருந்திருக்கின்றது என்பதை கற்று இந்த சத்தியத்திலே உறுதியோடு தூய்மையோடு இருந்து நாம் மரணிக்க வேண்டும். அத்தகைய முஸ்லிம்களாக மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக.